இந்திய மாநிலங்கள் அனைவருக்கும் இப்ப புதுசாக தொகுதி மறுசீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனையிலும் எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதா விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடை கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
मित्रों, तमिलनाडु के सीएम हमेशा मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात करती। मैं आज सीएम साहब को कहने आया हूं, अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे।
தமிழ்நாடு
आप एक मिनट, आप गोलमोल बात मत करिए। मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं, इसका जवाब देना।
மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நீங்க தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்க முன்னாடி புள்ளி விவரங்களோடு நிற்கிறேன். அதாவது நீங்க வந்து இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது. உண்மையை நான் வந்து உரைத்திருக்கிறேன். நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க. இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன். எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும்.
मित्रों, यूपीए की सरकार थी, दस साल तक चली, दो हज़ार चार से चौदह तक, और उसने तमिलनाडु को डिवोल्यूशन और ग्रांटेड एड में दस साल में one lakh fifty two thousand nine hundred और वन करोड़ रुपीस दिया।
அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினான்கு வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு பத்தாண்டு கால ஆட்சியில் பதினான்குலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த பத்தாண்டு கால one lakh fifty two thousand
नहीं नहीं, UPA सरकार, आप लिखिए जरा, यूपीए सरकार ने दस साल में one lakh fifty three fifty two thousand nine hundred and one crore rupees Tamil Nadu को दिया।
हाँ जी लिख रहा हूं. அதாவது ரெண்டாயிரத்தி நான்குலேருந்து பதினான்கு வரைக்கும் நடைபெற்ற யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில் டெவல்யூஷன் கிராண்ட் இன் எய்ட், அதாவது மக்க இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கோடி ரூபாய்.
और मोदी सरकार ने दो हज़ार चौदह से चौबीस दस साल में one lakh fifty two thousand की कंपैरिजन में फाइव लाख एट हजार तीन लाख सैंतीस हज़ार लाख रुपीस करोड़ रुपीस दिया।
மோடி அவர்களின் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து இருபத்தி நான்கு வரை நடைபெற்ற போது இதே போல திட்டங்களுக்கான தொகையும் மானிய தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய், ஐந்து மடங்கு கிட்டத்தட்ட அதிகமாக தரப்பட்டிருக்கிறது.
यूपीए ने दस साल में one lakh fifty two thousand crore और मोदी जी ने दस साल में five lakh eight thousand crore rupees Tamil Nadu को दिया है।
யூபிஏ அரசு கொடுத்தது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற கோடி. ஆனா மோடி அவர்கள் கொடுத்தது ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி.
और इसके अलावे one lakh forty three thousand crore infrastructure development के लिए अलग से दिया है।
இது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது.
और स्टालिन साहब, आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है। अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे, आपके मंत्री वहां थे, तब तमिलनाडु को अन्याय हुआ है।
ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து மக்களிடம் பொய் சொல்லுகிறீர்கள். மோடி அரசு எங்களுக்கு நிதியை தரவில்லை என்று நீங்கள் ஒரு பச்சை பொய்யை சொல்கிறீர்கள். உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எந்த யூபிஏ அரசுல நீங்க ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, கூட்டணி ஆட்சியில, அப்பதான் நீங்க தமிழ் மக்களுக்கு உண்மையான துரோகத்தை செய்திருக்கிறீர்கள்.
इसके अलावे दो हज़ार करोड़ का मदुरई एम्स, छह हज़ार चार सौ करोड़ मत्स्य पालन के लिए, कृषि संबंधी फंड, आपदा प्रबंधन डिजास्टर मैनेजमेंट का फंड, पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी नौ हज़ार करोड़ और कई सारे स्मार्ट सिटी और मेट्रो का पैसा नरेंद्र मोदी सरकार ने दिया है।
எய்ம்ஸுக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய், மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக ஆறாயிரம் கோடி ரூபாய், ஆறாயிரம். இது இல்லாம இந்த மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் பாதுகாப்பு நிதிக்காகவும், இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்காக ஏராளமான தொகைகள் தமிழகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
मित्रों, आने वाले दिनों में तमिलनाडु के अंदर भ्रष्टाचार, कानून और व्यवस्था, महिलाओं की असुरक्षा और देश विरोधी गतिविधियां डीएमके सरकार में जो चल रही है वो लेकर तमिलनाडु के घर घर में जाना है।
நீங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. அவங்க ஆட்சியில் நடக்கிற அவலங்கள், ஊழல்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை, இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்கும் நம்முடைய தொண்டர்கள் கொண்டு செல்ல வேண்டும்.
और मोदी जी ने जो लाखों करोड़ों रुपए का डेवलपमेंट के लिए फंड तमिलनाडु की जनता के लिए दिया है, तमिल गौरव के लिए, तमिल भाषा के लिए और तमिल संस्कृति के लिए जो काम किया है वो लेकर हर घर में जाकर जनता के साथ संवाद करना है।
தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் வளத்திற்காகவும் லட்சக்கணக்கான கோடிகளை பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கி தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டு போய் நீங்க இந்த எல்லா திட்டங்களையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும்.
और मैं अंत में फिर एक बार भारतीय जनता पार्टी के प्रिय कार्यकर्ताओं को भरोसा दिलाना चाहता हूं कि तमिलनाडु में मुंबई और हरियाणा से भी बड़े बहुमत के साथ एनडीए की।